இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
வசதிகள் குறைந்த கிராமத்தில் சவால்களை எதிர்நோக்கும் குடியிருப்பாளர்கள். பேரா ஈப்போ மெகிழும்பு பகுதியில் கம்போங் பாரு பத்து என்ற கிராமத்தில் சாலையின்றி மக்கள் கடந்த 6 வருடங்களாக அவதிப்பட்டு வருகின்றனர். அத்துடன் தண்ணீர் விநியோகமும் முறையாக செயல்படவில்லை. இந்த காலகட்டத்திலும் ஒரு மாநகரின் மத்தியில் வசதிகள் குன்றிய அடிப்படை பிரச்சனைகளை இங்குள்ள மக்கள் எதிர்நோக்கி வருகின்றனர். கடந்த காலங்களில் இது ஒரு புறம்போக்கு குடியிருப்பு பகுதியாகும். கடந்த 2018 இப்பகுதியில் மாநில அரசாங்கம் 80 வீட்டு மனைகளை உருவாக்கி நிரந்தர கிராமமாக உருவாக்கியது என்று குடியிருப்பாளர் பி. பாலா, வயது 65 கூறினார். அதோடு தற்போது இங்கு சட்டவிரோத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனால் தண்ணீர் மீட்டர் 6000 ரிங்கிட் செலவில் 3 கிலோ மீட்டருக்கு அப்பால் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் ஒரு தண்ணீர் மீட்டரை 3 குடும்பத்தினர் பயன்படுத்த வேண்டிய நிலைப்பாடு உருவாகிவிட்டது. இதனால் நீர் அழுத்த பிரச்சனைகள் உருவாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக இக்கிராமத்திற்கு வந்து போக முறையான சாலை கிடையாது. தார் இல்லாத மணல் சாலை மேடு பள்ளமாக இருப்பதால் போக்குவரத்து பிரச்சனையை இங்குள்ள குடியிருப்பாளர்கள் எதிர்நோக்குவதாக மற்றொரு குடியிருப்பாளரான முகமது ருஸ்டி அப்துல் பஹாரி, வயது 53 கூறினார். அது மட்டுமின்றி இங்குள்ள மக்கள் அனுதினமும் மின்சார வாரியத்தின் சக்தி வாய்ந்த மின் கம்பிகளுக்கு கீழ் கடந்து செல்ல வேண்டிய பதற்றமான நிலைப்பாட்டை எதிர்நோக்கி வருவதாக அவர் வருத்தமாக கூறினார். இக்கிராமத்திற்கு சாலை அமைக்கும் பொருட்டு கடந்த ஆகஸ்டில் ஈப்போ மேயர், மந்திரி பசார் மற்றும் ஆட்சிக்குழு உறுப்பினர்களிடம் கோரிக்கை மனு வைக்கப்பட்டது. இருப்பினும் இப்பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்று இங்குள்ள மக்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். சமூகங்களுக்கு இடையே நம்பிக்கையை வளர்ப்பதில் ருக்குன் தத்தாங்கா முக்கிய பங்காற்றுகிறது. இந்நாட்டில் பல்வேறு சமூகங்களுக்கிடையே நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வை வளர்ப்பதில் ருக்குன் தத்தாங்கா முக்கிய பங்காற்றி வருவதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். இந்த ஒற்றுமை உணர்வின் வழி சமூகங்களுக்கிடையே தார்மீக மதிப்புகளை வளர்க்க முடியும் என்று ரவாங் நியூ கிரீன் பார்க் விளையாட்டு மைதானத்தில் கோம்பா மாவட்ட ரவாங் பி ருக்குன் தத்தாங்கா ஏற்பாடு செய்த சந்திப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் பேசினார். சமூகங்களுக்கிடையே பரஸ்பர உறவு மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்த இது போன்ற நிகழ்ச்சிகளை ருக்குன் தத்தாங்கா தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று அவர் கூறினார். ருக்குன் தத்தாங்கா இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்த தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு தேசிய ஒற்றுமைத்துறை இலாக்காவின் வழி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ருக்குன் தத்தாங்கா மேற்கொண்டு வரும் அனைத்து திட்டங்களுக்கும் தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என செனட்டர் சரஸ்வதி குறிப்பிட்டார்.
கிளேபாங் தமிழ் பள்ளியின் இணை கட்டடம் விரைவில் எழுப்பப்படும். பேரா தம்புன் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள கிளேபாங் தமிழ் பள்ளியில் கட்ட திட்டமிடப்பட்டுள்ள இணைக்கட்டட பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் தம்புன் நாடாளுமன்ற தொகுதிக்கான சிறப்பு அதிகாரி ஆர். சுரேஷ்குமார் கூறினார். இப்பள்ளியில் மாணவர்கள் அதிகரிப்பை கருத்தில் கொண்டு இணை கட்டடம் எழுப்ப பள்ளியின் வாரிய குழு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அப்பள்ளியில் பள்ளி வாரியத்திடம் 10 லட்சம் ரிங்கிட் வங்கியில் உள்ளது. மேலும் தேவைப்படும் 28 லட்சம் ரிங்கிட் நிதி கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த நிதி விரைவில் பள்ளி வாரியத்தின் வங்கிக் கணக்கில் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த நிதி பள்ளி வாரிய வங்கிக் கணக்கில் சேர்ந்தவுடன் அந்த இணைக்கட்டடம் எழுப்பப்படும் என்று அவர் கூறினார். இங்குள்ள சிம்மோர் தமிழ் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், தம்புன் நாடாளுமன்ற தொகுதியில் 5 தமிழ் பள்ளிகள் உள்ள அனைத்து பள்ளிகளின் மேம்பாட்டு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டார். தம்புன் நாடாளுமன்ற தொகுதியில் மக்கள் நலத்திட்டங்கள் பல மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். திறந்த பல்கலைக்கழகத்தில் ஓபன் யூனிவர்சிட்டி மேல் கல்வியை தொடர விரும்பும் 35 வயதிற்கும் குறைந்தவர்களுக்கு நிதி உதவியை வழங்க தம்புன் நாடாளுமன்றம் வழங்க உள்ளது. மேலும் மருத்துவ உதவிகள் வழங்கவும் திட்டங்களை வகுக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் பேசிய அவர், சிம்மோர் தமிழ் பள்ளியில் பாலர் பள்ளி தேவையை முன்வைக்கப்பட்டுள்ளது. அது விரைவில் அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று அவர் மேலும் கூறினார். சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளிக்கு தேவையான உதவிகள் தொடர்ந்து வழங்கி வரும் ஆர். சுரேஷ்குமாருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் நன்கொடையாளர்களுக்கும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் கே. யுனேஷ்குமார் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இப்பள்ளியின் 37வது ஆண்டு திடல் தட போட்டி விளையாட்டு சிறப்புடன் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆளும் கட்சிக்கும் சாராயம் காய்ச்சிறவங்களுக்கும் தொடர்பு, சிபிஐ விசாரணை வேணும், நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. கள்ளக்குறிச்சி விஷ சாராய சம்பவத்தில் 56 பேர் பலியாகி உள்ளனர். திமுகவுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதால் சிபிஐ விசாரணை தேவை என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு உடனடியாக தலா ரூபாய் 10 லட்சம் வழங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க உடனடியாக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டார். நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணைய விசாரணைக்கும் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் இதுபோன்று ஒரு சம்பவம் இனி நடக்காதவாறு இரும்புக்கரம் கொண்டு தடுக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கள்ளச்சாராய சம்பவத்தில் ஆளும் திமுகவுக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதால் சிபிசிஐடி விசாரணையில் உண்மை வெளிவராது. எனவே கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா மக்கள் சேவை மையமாக உருமாற்றம், வடக்கிந்தாவின் 14 தமிழ் பள்ளிகளுக்கு நிதியுதவி. ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் புதிய நிர்வாகத்தினர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வடக்கிந்தா மாவட்டத்திற்குட்பட்ட 14 தமிழ் பள்ளிகளுக்கும் 4 இயக்கங்களுக்கும் நிதியுதவி வழங்கிய தேவஸ்தான நிர்வாகத்தை பாராட்டினார் பேரா மாநில மனிதவளம், ஒற்றுமை, சுகாதாரம் மற்றும் இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன். இந்த பள்ளிகளுக்கு தலா 1000 ரிங்கிட் மற்றும் இயக்கங்களுக்கு 500 ரிங்கிட் வழங்கப்பட்டது. ஆலயங்கள் பொதுமக்களின் சேவை மையமாக திகழ வேண்டும். இம்மாதிரியான மனிதநேய சேவைகளை அனைத்து ஆலய நிர்வாகத்தினர் செயல்படுத்தினால் நம் சமூகத்தினர் அதிகமான நன்மைகளை பெற முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். அண்மையில் கவிஞர் வைரமுத்து இந்து சமயத்தை பற்றி இழிவாக பேசினார். அவரின் கூற்றுக்கு எந்த ஒரு இந்திய அரசியல் தலைவரும் இந்நாட்டில் அவரை எதிர்த்து எந்த ஒரு கருத்தையும் பதிவு செய்யவில்லை. ஆனால் நான் மட்டுமே எதிர்ப்பை பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டேன் என்று ஆ. சிவனேசன் தெரிவித்தார். அதன் அடிப்படையில்தான் கவிஞர் வைரமுத்து மலேசியாவிற்கு வரக்கூடாது என்று தம் ஆதங்கத்தை பதிவு செய்துள்ளதாகவும், ஆனால் மற்ற அரசியல் தலைவர்கள் இவ்விவகாரத்தில் கருத்துரைக்க முன் வரவில்லை. காரணம், அவர்கள் யாருக்கும் தைரியம் இல்லை. இந்து சமயத்தை இழிவுபடுத்தியவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கடந்த ஆண்டு கோலாலம்பூரில் நடைபெற்ற தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் தமிழ்நாட்டு அரசியல்வாதி திருமாவளவன் இந்து சமயத்தை மிகவும் இழிவாக பேசினார். அவ்வேளையில் அந்த மண்டபத்தில் மலேசிய இந்து சங்கத்தின் பிரதிநிதிகள் அமர்ந்திருந்தனர். அவர்களில் ஒருவர் கூட வாயை திறக்கவில்லை என்று அவர் வருத்தமாக சொன்னார். இந்நாட்டில் ஒவ்வொரு தமிழ் பள்ளியும் உருவான வரலாறு இருக்கிறது. இந்த பள்ளிகளை உருவாக்கிய வரலாற்றை சற்று ஆய்வு செய்வது பள்ளி நிர்வாகத்தின் தலையாய கடமையாகும். இந்த பள்ளிகளை உருவாக்கிய தலைவர்களின் பெயர்களை அப்பள்ளியின் வகுப்பறை மற்றும் தனிப்பட்ட அறைகளுக்கு சூட்டலாம். அவ்வாறு செய்வது சிறந்த பண்பாகும் என்று ஆ. சிவனேசன் கருத்துரைத்தார். ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் தலைவர் சீதா ராமன் தலைமையில் இந்நிகழ்வு சிறப்பாக நடந்தேறியது. அஷிம் ஷெரின் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தனர். கஜகஸ்தான் ஓபன் சாம்பியன்ஷிப்பில் எதிர்பார்த்த முடிவை வழங்க தவறியதால் 2 தேசிய ஓட்டப்பந்தய வீரர்களான முகமது அஷிம் முகமது ஃபாமி மற்றும் ஷெரின் சாம்சன் வல்லபோய் ஆகியோர் பாரிஸ் 2024 ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தனர். 2 ஓட்டப்பந்தய வீரர்களும் இதற்கு முன் தகுதி பெற தவறிய பின்னர் ஒலிம்பிக் தகுதி தரவரிசையின் மூலம் தகுதி பெறுவதற்கான கடைசி வாய்ப்பு இந்த போட்டியாகும். சாம்பியனாக வெளிவர வேண்டும் என்ற நோக்கத்துடன் களமிறங்கிய முகமது அஷிம் தனது தரவரிசையை மேம்படுத்த 10.20 வினாடிகள் பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இறுதி ஆட்டத்தில் 10.37 வினாடிகளில் ஓடி மூன்றாவது இடத்தை பிடித்து திருப்தி அடைய வேண்டியதாயிற்று.
ஷெரின் 400 மீட்டர் போட்டியில் 52.60 வினாடிகளில் ஓடி இதர தடகள வீராங்கனைகளான அன்னா ஷமிலோ 56.1 வினாடி மற்றும் மிலானா ஜுபரேவா 57.80 வினாடி ஆகியோரை வென்று சாம்பியனாக உருவெடுத்தார். ஆனால் தேசிய சாதனையான 51.79 வினாடிகளை முறியடிக்கும் பணியில் தோல்வியடைந்தார். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஏற்பட்ட சண்டையில் ஆடவரின் கை துண்டானது. ஈப்போ ஹாஸ்பிட்டல் பாஹாகியா உலுகிந்தா தஞ்சோங் ரம்புத்தான் மருத்துவமனை அருகே கார் தீப்பிடித்த இடத்தில் துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆடவரின் கை கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தகராறு காரணமாக ஏற்பட்ட சண்டையின் விளைவாக அந்த ஆடவரின் கை துண்டானது என்று கூறப்படுகிறது. ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அகமட் கூறுகையில், நேற்று காலை 11 மணியளவில் நடந்த சம்பவத்தில் 26 முதல் 30 வயதுடைய 3 உள்ளூர் ஆண்கள் சுமார் 20 முகமூடி மற்றும் ஆயுதம் ஏந்திய நபர்களால் தாக்கப்பட்டதில் பலத்த காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஆடவரின் கை பயங்கரமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இப்போது பாதிக்கப்பட்ட 3 ஆடவர்களும் ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வேளையில் துண்டிக்கப்பட்ட கை சாலையில் கண்டெடுக்கப்பட்டது என்றார் அவர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.